Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் நடந்து வரும் போராட்டம் Islamabad, Karachi, ராவல்பிண்டிக்கும் பரவியது. இஸ்லாமாபாத்தில் பத்திரிகையாளர், வழக்கறிஞர்கள் மீது காவல்துறை தாக்குதல். சீலம் வேலியிலிருந்து முசாராபாத் நோக்கி போராட்டக்காரர்கள் ஆயிரக்கணக்கில் பயணம். எல்லையில் பாகிஸ்தான் ராணுவம் தேரிக் இ தலிபான் பயங்கரவாத அமைப்புடன் மோதல். திணறி வரும் பாகிஸ்தான் அரசு என்று பார்க்கலாம் இந்த வீடியோவில். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் சுதந்திரம் கோரி மக்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இவர்களை ஒடுக்குவதற்கு இராணுவத்துக்கும் காவல்துறைக்கும் அனைத்து அனுமதிகளையும் பாகிஸ்தான் அரசும் இராணுவமும் வழங்கியிருந்தன. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் இருந்து வன்முறை பலுசிஸ்தான் வரை பரவியது. இது தற்போது Islamabad, Karachi, ராவல்பிண்டி என்று பரவி பாகிஸ்தான் அரசுக்கு பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் சுதந்திரம் கோரி போராட்டத்தில் ஈடுபட்ட நாற்பத்தி ஆறு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். பாகிஸ்தான் பிரதமர் ஐநா பொதுச்சபை கூட்டத்தில் கலந்து கொண்ட பின்னர் அப்படியே ஓய்வு எடுப்பதற்காக லண்டன் சென்றிருந்தார். இந்த நேரத்தில் தான் பாகிஸ்தான் நாடே கலவரத்தில் ஈடுபட்டுள்ளது. அக்டோபர் மூன்றாம் தேதி அதிகாலை துருக்கி வழியாக இஸ்லாமாபாத்துக்கு பிரதமர் shahbazsharif வந்து சேர்ந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் கடந்த நான்கு நாட்களுக்கும் மேலாக சுதந்திரம் கோரி மக்கள் கடுமையான போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். எங்கு பார்த்தாலும் மக்கள் போராட்டங்களில் ஈடுபட்டு கட்டிடங்களுக்கு தீ வைத்து வருகின்றனர். முஷாராபாத் பகுதியே போர்க்களம் போல் காட்சியளிக்கிறது. கடைகள் மூடப்பட்டு கல்வி நிறுவனங்கள், வர்த்தக நிறுவனங்கள் என அனைத்தும் மூடப்பட்டுள்ளன. பாகிஸ்தான் ராணுவம் போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்த முடியாமல் திணறி வருகிறது. மக்கள் சாதாரணமாக எங்கு பார்த்தாலும் இராணுவம் மற்றும் போலீசாருடன் மோதி வருகின்றனர். நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வருகிறோம் என்ற எண்ணத்தில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் பாகிஸ்தான் அரசு இணைய சேவையை முடக்கியது. ஆனாலும் பகல் இரவு என எந்த நேரங்களிலும் தீப்பந்தங்களை வைத்துக்கொண்டு மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இலங்கை, நேபாளம், வங்கதேசத்தில் நடந்த ஜென்சி போராட்டத்தைப் போலவே மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பாகிஸ்தானின் நிலைமை தற்போது பரிதாபமாக இருக்கிறது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர், பலுசிஸ்தான் என்று பரவியிருந்த போராட்டம் Karachi, Islamabad, ராவல்பிண்டி என்று பரவியுள்ளது. Karachi யில் நூற்றுக்கணக்கான மக்கள் வீதிகளில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டதன் மூலம் பாகிஸ்தானின் பிற பகுதிகளுக்கும் பரவியுள்ளது. இஸ்லாமாபாத்தில் வழக்கறிஞர்கள் அமைதியான முறையில் போராட்டம் நடத்தி வந்த நிலையில் தேசிய பத்திரிகையாளர் மன்றத்தை போலீசார் முற்றுகையிட்டனர். முப்பத்தெட்டு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய போராட்டங்களில் ஒன்றான பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் குறைந்தது நாற்பத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
அக்டோபர் இரண்டாம் தேதி, அதாவது வியாழக்கிழமை, இஸ்லாமாபாத்தில் உள்ள தேசிய பத்திரிகையாளர் மன்றத்திற்குள் காவல்துறை நுழைந்து பாகிஸ்தான் ஆகிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் நடந்த அட்டுழியங்களுக்கு எதிராக போராடிய பத்திரிகையாளர்கள், வழக்கறிஞர்கள் மற்றும் போராட்டக்காரர்களை தாக்கினர். பாகிஸ்தான் ஆகிரமிப்பு காஷ்மீரில் போராட்டங்களுக்கு தலைமை தாங்கும் ஜம்மு காஷ்மீர் கூட்டு அவாமி நடவடிக்கை குழுவைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள் குழு பத்திரிகையாளர் மன்றத்திற்கு வெளியே அமைதியான முறையில் போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்தது. போராட்டத்தில் ஈடுபட்ட வழக்கறிஞர்கள் மீது காவல்துறையினர் தாக்குதல் நடத்தினர். வழக்கறிஞர்கள் பத்திரிகையாளர் மன்றத்திற்குள் ஓடினர். ஆனால் போலீசார் பத்திரிகையாளர் மன்றத்திற்குள் நுழைந்தனர். பின்னர் காவல்துறையினர் பத்திரிகையாளர் மன்றத்திற்குள் தடியடி நடத்தினர். பத்திரிகையாளர்களை கூட விட்டு வைக்கவில்லை. காவல்துறையினர் பத்திரிகையாளர் மன்றத்திற்குள் இருந்த உபகரணங்களை சேதப்படுத்தினர். சில போராட்டக்காரர்களை வெளியே இழுத்துச் செல்வதையும் வீடியோக்கள் காட்டுகின்றன. ஜம்மு காஷ்மீர் கூட்டு அவாமி நடவடிக்கை குழு Karachi யிலும் போராட்டங்களுக்கு தலைமை தாங்கியது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் அதிகரித்து வரும் அரசியல் பதற்றங்களுக்கு மத்தியில் பாகிஸ்தான் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நூற்றுக்கணக்கானோர் வீதிகளில் இறங்கி போராட்டம் நடத்தி வருவதாக அரபு செய்திகள் தெரிவிக்கின்றன. ஜம்மு காஷ்மீரின் இந்திய பகுதியிலிருந்து அகதிகளுக்கு ஒதுக்கப்பட்ட பனிரெண்டு சட்டமன்ற இடங்களை ரத்து செய்ய வேண்டும், அரசியல்வாதிகளுக்கான சலுகைகளை நிறுத்த வேண்டும், மானிய விலையில் மாவு, நியாயமான மின்சார கட்டணங்கள் மற்றும் நீண்ட காலமாக தாமதப்படுத்தப்பட்ட சீர்திருத்தங்களை செயல்படுத்த வேண்டும் என்று போராட்டக்காரர்கள் கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர். இன்று அதிகாலை ஜீலம் வேலி பகுதியில் இருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் தலைநகரம் முஷாராபாத் நோக்கி சென்று கொண்டுள்ளனர். இதனால் பாகிஸ்தான் நிர்வாகம் திணறி வருகிறது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஒரு குழுவை பிரதமர் shahbazsharif அமைத்திருக்கிறார். பாகிஸ்தான் ஏற்கனவே பயங்கர கடன், பணவீக்கம், வேலையில்லா திண்டாட்டம் என்று போராடி வரும் நிலையில் புரட்சி வெடித்திருப்பதை ஐநா கண்காணிப்பு குழுவும் கண்காணித்து வருகிறது. பாகிஸ்தான் அதிகாரத்தை இராணுவம் கைப்பற்றுமா அல்லது ஜென்சி புரட்சிக்கு இட்டுச் செல்லுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு எல்லையில் பாகிஸ்தான் இராணுவத்துக்கும் தேரிக்கி தலிபான் பயங்கரவாதிகளுக்கும் இடையே மோதல் வெடித்து இருந்தது. இதையடுத்து பாகிஸ்தான் விமானப்படை தாக்குதல்களில் முப்பது பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். பாகிஸ்தான் அரசே இதை செய்தது. சீனாவில் தயாரிக்கப்பட்ட ஜே செவன்டீன் போர் விமானங்கள் மற்றும் எல் எஸ் சிக்ஸ் லேசர் வழிகாட்டும் குண்டுகளை கைபர் பக்துன்வா மாகாணத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் வீசியது. ஆப்கானிஸ்தானுடன் சர்வதேச எல்லையை பகிர்ந்து கொள்ளும் மாகாணத்தில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டு இருந்தது. இதை ஏற்கனவே எனது முந்தைய வீடியோவில் பதிவு செய்து இருந்தேன். அதாவது பயங்கரவாதிகள் பொதுமக்களை தங்களது செயல்களுக்கு பயன்படுத்துவதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த தாக்குதலை நடத்தியதாக பாகிஸ்தான் ராணுவம் பதிலளித்திருந்தது. அதற்காக அப்பாவி மக்கள் மீதா இந்த முட்டாள் பாகிஸ்தான் அரசு குண்டுகளை வீசிக்கொள்ளும் என்ற கேள்வி எழுந்தது. இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு ஜெய்ஷ் இ முகமது போன்ற தடை செய்யப்பட்ட பயங்கரவாத குழுக்கள் கைபர் பகுதியில் புதிய தளத்தை அமைத்து வருகின்றன. இதனால் இந்த பகுதியில் பயங்கரவாதம் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில்தான் மீண்டும் ஆப்கானிஸ்தானின் கிழக்கு குனார் மாகாண எல்லையில் தலிபான்களுக்கும் பாகிஸ்தான் இராணுவத்துக்கும் இடையே மோதல்கள் நடந்துள்ளது. நராய் மாவட்டத்தின் டோக்லாம் பகுதியில் வியாழக்கிழமை முதல் மோதல் தொடங்கி நடந்து வருகிறது. இதை ஆப்கானிஸ்தான் ஊடகமான அமு டிவி உறுதிப்படுத்தியுள்ளது. பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் தலிபான் பகுதியில் தீவிரமாக துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். தேரிக் இ தலிபான் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் அப்பகுதியில் இருப்பதாக பாகிஸ்தான் குற்றம் சாட்டுகிறது. இருப்பினும் உயிரிழப்புகள் அல்லது சேதங்கள் குறித்த உடனடி தகவல்கள் எதுவும் இல்லை. தேரிக் இ தலிபான்களிடமிருந்து எந்த அறிக்கையும் இல்லை. ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் இரண்டு நாடுகளும் பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுப்பதாக ஒருவருக்கொருவர் குற்றம் சாட்டி வருகின்றனர். தங்கள் பகுதியில் தேரிக் இ தலிபான்கள் இல்லை என்று ஆப்கானிஸ்தான் அரசு கூறி வருகிறது. தேரிக் இ தலிபான்கள் பற்றிய உறுதியான ஆதாரங்களை வழங்குமாறு ஆப்கானிஸ்தான் அரசு பாகிஸ்தானிடம் கேட்டுள்ளது. இதுபோன்ற மோதல்கள் ஆப்கானிஸ்தான் அரசுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஏற்கனவே பலவீனமாக உள்ள உறவுகளை மேலும் சீர்குலைக்கும் என்று பாதுகாப்பு நிபுணர்கள் கூறுகின்றனர். இரு நாடுகளும் பாதுகாப்பு மற்றும் பொருளாதார சவால்களை எதிர்கொண்டு வருகின்றன. மேலும் நடந்து வரும் எல்லை மோதல்கள் இந்த சவால்களை மேலும் கடினமாக்கும். தேரிக் இ தலிபானை பாகிஸ்தான் ஒரு பயங்கரவாத அமைப்பாக கருதுகிறது. பாகிஸ்தான் தலிபான் என்று அழைக்கப்படும் தேரிக் இ தலிபான்கள் சமீபத்தில் பல குண்டுவெடிப்பு சம்பவங்களில் ஈடுபட்டுள்ளனர். இந்த பயங்கரவாத அமைப்பு இரண்டாயிரத்தி ஏழில் ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் எல்லைக்கு அருகில் உருவானது. பாகிஸ்தானில் ஷரியா சட்டத்தை அமல்படுத்துவதும் அரசாங்கத்திற்கு எதிராக வன்முறை நடவடிக்கைகளை கையாளுவதை இந்த அமைப்பு நோக்கமாக கொண்டுள்ளது. தேரிக் இ தலிபான் அமைப்பு பல தற்கொலை தாக்குதல்கள், குண்டுவெடிப்புகள் மற்றும் பாகிஸ்தான் இராணுவத்தின் மீதும் தாக்குதல்களை நடத்தியுள்ளது. இந்த குழு பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் எல்லைக்கு அருகிலும் ஒளிந்து கொள்கிறது. சில சமயங்களில் ஆப்கானிஸ்தானில் பாதுகாப்பான முகாம்களையும் பயன்படுத்துகிறது. இதுவும் தற்போது பாகிஸ்தான் அரசுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. இப்படி நான்கு பக்கமும் பரவியிருக்கும் போராட்டம், வன்முறை, துப்பாக்கிச்சூடு ஆகியவற்றை கையாள முடியாமல் பாகிஸ்தான் அரசு திணறி வருகிறது. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நன்றி.